வணக்கம். இன்று புதன்கிழமையில் திருமாலை பாடி மகிழ்வோம். திருமால் பாசுரங்கள், திருமால் திருவந்தாதி தொடர்ச்சி. அறியும் பொருளில் அணுவாய் உறைவான் அறியும் அறிவாய் அறிபவன் ஆழ்வான். வெறிகொள் துளவம் விரும்பிடும் தோழன் செறிவான ஆலிலை சேய் செறிவான ஆலிலை சேய். சேயவன் தாயர்க்கு செங்கமலக் கண்ணன் தாயவன் நண்பர்க்கு தன்னிகரில் கோமகன். மாயவன் குன்றெடுத்த மன்னவன் மாண்புடன் பேயவள் பாலுண்ட பித்து பேயவள் பாலுண்ட பித்து. பித்தன் புறந்தோழ பித்தர் தமக்கும் நல்முத்தன் முகுந்தன் முடிப்பானே மூவினையும். சித்தாய் சிறப்பாரின் சிந்தனையுள் நிற்பவன் வித்தாய் விளையும் விரிவு வித்தாய் விளையும் விரிவு. விரியும் பெரும் வாழின் வித்தன நின்று புரியும் பெருந்தோழில் புத்தொழில் பூக்கும் திரியும் அருளவே திரிபுவனம் எங்கும். அரியனும் தெய்வம் அது அரியனும் தெய்வம் அது அரியனும் தெய்வம் அது. பாடலை கேட்ட அனைவருக்கும் திருமாலின் திருவருள்.